Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பெரிய வெங்காயம் வச்சு ஒரு thokku. இது பார்த்திங்கன்னா idli, dosa, chapathi, பூரி, சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு வதக்கிக்கலாம். ஃப்ளேம் மீடியமாக வச்சு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயத்தை நான் எடுத்துட்டேன். இப்போ அதே பேனில் நான் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வர கொத்தமல்லி, ஒரு 10 வெந்தயம் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது ஒரு வதக்கு வதக்கலாம். இப்போ இது லைட்டாக வறுபட்டுருச்சு. இப்போ இதில் நான் ஒரு 5 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் அளவுக்கு புளி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம், பிச்சு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் வறுபடட்டும். இப்போ இது வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நான் ட்ரையாக இருக்கிற மிக்சி ஜாரில் இப்போ நான் அந்த வறுத்த பொருளை மாற்றிட்டேன். இது வந்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, நான் இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ இதில் நம்ம அந்த வதக்கிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா ஆறி இருக்கணும், சூடாக இருக்கக்கூடாது.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் வெல்லம் பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், பேனில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. நான் ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். கொஞ்சமாக பெருங்காய பொடி. இது பூண்டு கொஞ்சம் செவக்கட்டும். இப்போ பூண்டு செவந்துருச்சு. நான் ரெண்டு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். நம்ம இந்த அரைச்ச தொக்கு இதில் சேர்த்துடலாம். தண்ணி சுத்தமாக ஊற்றக்கூடாது. அதேமாதிரி மிக்சியும் கழுவி ஊற்றாமல் இருக்கிறத அப்படியே நம்ம போட்டுடலாம். இது ஃப்ளேம் ஃபுல்லாக குறைச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம வெங்காய தொக்கு ரெடிங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம செஞ்ச இந்த onion thokku ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.